நான் டாக்டர் செந்தில், சிறுநீரியல் அறுவை சிகிச்சை நிபுணர். இன்று நாம் ப்ராஸ்டேட் ஹெல்த், அதாவது ப்ராஸ்டேட் எனப்படும் ஒரு உறுப்பு சம்பந்தப்பட்ட அவேர்னஸ் ப்ரோக்ராம் இன்னைக்காக சந்திச்சிருக்கோம். ப்ராஸ்டேட் என்பது ஒரு ரொம்ப சிறிய ஒரு உறுப்பு, சிறுநீர் பைக்கு ஜஸ்ட் கீழே உள்ள உறுப்பு. சில சமயம் ஒரு 40, 45 இல்லை 50 வயசுக்கு மேல் ஆகும் பொழுது அது வளர்ச்சி அடைகிறது. வளர்ச்சி அடையும் போது மிக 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 மெதுவாக அது சிறுநீர் பாதையில் உள்ள சில கஷ்டங்கள் ஏற்படுத்துகின்றன. அதனை ஆரம்ப நிலையிலேயே அதை கண்டுபிடித்து அதனை எப்படி அதை மேற்கொள்வது, எப்படி சரி செய்வது என்பதுக்குண்டான ஒரு மீட்டிங் இது. இதில் முக்கியமாக கூறப்படுவது என்னவென்றால், ஒன்று, சிறுநீரில் ஏதாவது பிரச்சனைகள் 45 வயசுக்கு மேல் இருந்தால் நாம் மருத்துவரை அணுகுவது நல்லது. இரண்டாவது, அவரை பார்த்த பிறகு, அவர் பரிசோதனை செய்த பிறகு இரத்தத்தில் PSA, prostate specific antigen எனப்படும் இரத்த டெஸ்டையும் செய்து கொள்வது நல்லது. அதை வைத்து நாம் ப்ராஸ்டேட்டில் சாதாரண சதையா இல்லை கேன்சர் சதையா என்பதனை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒன்ஸ் அது என்னன்னு நம்ம தெரிந்து கொண்டோம் என்றால் அது தகுந்தபடி நாம் சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்ப நிலையிலே நாம் சிகிச்சை எடுத்தால் மேற்கொண்டு பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கொள்ளலாம்.
கேட்பாங்க, கேட்டு என்ன ப்ராப்ளம் இருக்கு, யூரினரி சிம்டம்ஸ் என்னென்ன இருக்குன்னு கேட்பாங்க. அதுக்கு பிறகு எக்ஸாமினேஷன் பண்ணும்போது வயிறு எக்ஸாமின் பண்ணிட்டு மலம் போற பாதை வழியா அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டை ஒரு விரல் வச்சு எக்ஸாமின் பண்ணி பார்ப்பாங்க. அது பேர் தான் டிஜிட்டல் ரெக்டல் எக்ஸாமினேஷன். அது போக சில டெஸ்ட் எல்லாம் இருக்கு. ஒன்று வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அது சாதாரணமாக எல்லாம் இருக்கு. யூரின் போன பிற்பாடு அந்த சிறுநீர் பையில பாக்கி யூரின் தங்கி போகுதா இல்லை ஃபுல்லாவே எம்டி ஆயிருதா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அது போக நாம் வந்து பிஎஸ்ஏ, நான் சொன்ன மாதிரி பிளட்லயோ இங்கிலீஷ்லயோ எல்லா பாஷையிலும் இருக்கு. அதில் வந்து நம்ம இந்த தொந்தரவு இருக்குதா அப்படின்னு ஒன் பை ஒன் அது ஸ்கோரிங் மார்க் மாதிரி இருக்கும். அதை வச்சு அவங்களுக்கு எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்குன்னு தெரியும். இப்போ மினிமமா சிம்டம்ஸ் இருக்கு, மைல்டா தான் இருக்குது அப்படிங்கும்போது பல வகையான மருந்துகள் இருக்குது. அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுல இம்ப்ரூவ் பேசேஜ் வழியாவே அந்த ப்ராஸ்டேட் எடுக்கலாம். மிகப்பெரிய ப்ராஸ்டேட்டா இருக்கு, ரொம்ப அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஓப்பன் சர்ஜரி பண்ண வேண்டியிருக்கலாம். சமீப காலத்துல ஓப்பன் சர்ஜரி ஜாஸ்தி யாரும் பண்றதில்லை. தெரியுது சிறுநீர் பை, அந்த ஒரு காயில் மாதிரி ஒரு இது மாதிரி தெரியுது இல்லைங்களா, அதுதான் அந்த கருவி. அந்த கருவி வச்சுதான் உள்ள இருக்கிற அந்த ப்ராஸ்டேட் சதையை உள்ள இருந்தே செதுக்கி எடுக்கிறது. அதை செதுக்கி எடுத்துட்டு அதை இதுல பாத்தீங்கன்னா அந்த ஒரு தேங்காயில இருந்து உள்ள இருக்கிற அந்த சதையை எடுக்கிற மாதிரி அந்த இதை வச்சு அதுல பாத்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி எடுத்துருவோம். அது சின்ன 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 பிட்டா நிறைய பிட்டா எடுத்துட்டு அந்த சதையெல்லாம் உள்ள சிறுநீர் பைக்குள்ள தள்ளி விட்டுட்டு அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இது இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு சுத்தமாகவே ஓப்பன் கட்டு மாதிரி ஒன்றும் இல்லை, லேப்ரோஸ்கோபி மாதிரி துவாரங்கள் போடுறதும் ஒன்றும் இல்லை. நம்முடைய நேச்சுரல் பேசேஜ் வழியா நம்ம சிறுநீர் போற பாதை வழியாவே செய்யக்கூடிய ஒரு சர்ஜரி இது. இது சுமாராக ஒரு 1 hour பக்கம் ஆகும். முக்கால் மணி நேரத்துலேருந்து 1 hour பக்கம் ஆகும். ஹாஸ்பிட்டலில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 4 days, 4 to 5 days இருக்கிற மாதிரி இருக்கும். போயிடுது, இதனால சிறுநீரகம் பாதிக்குது, இல்லை உள்ள வந்து கல் மாதிரி ஃபார்ம் ஆகுது, இல்லை ப்ளீடிங் ஃபார்ம் ஆகுது, இல்லை ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் வருது, இந்த மாதிரி பிரச்சனை. பிளட் டெஸ்ட் வந்து சாதாரணமாக சில ஒரு செக்அப் பண்ண போனீங்கனாலே, ஒரு ஏஜுக்கு மேலே யூரின் சிம்டம்ஸோட செக்அப் பண்ண போனீங்கனாலே செய்வாங்க. அதை வச்சு நம்மளால அதை ஓரளவுக்கு கட்டுப்பாடுல கொண்டு வர முடியும். ஸோ ப்ரிவென்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ல ஓரளவுக்கு கேன்சர் ப்ரோஸ்டேட்டும் அந்த பிபிஹெச்சும் கம்மி பண்றதுக்கு சரி பண்ணோம்னா கொஞ்சம் வராமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா கேட்கலாம். பிட்வீன் ஒரு 50 அண்ட் 60லாம் மிடில் ஏஜ் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னத்த டெஃபினேஷன் சொல்றோம். ஸோ இது வந்து ஒரு 50 இயர்ஸ்க்கு மேலே, ஒரு 45.